உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்தே இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், தஞ்சாவூர் சக்கரபாணி கோவிலில் விநாயகர் சங்கு சக்கரத்துடன் காட்சி கொடுக்கிறார். கும்பகோணம் ஸ்ரீ நாகேஸ்வர சுவாமி கோயிலில் ஜீரக விநாயகர் என்ற திருநாமத்துடன் கணபதி கையிலே குடையுடனும் தும்பிக்கையிலே அமிர்த கலசத்துடனும் காட்சி தருகின்றார். அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து தியானித்து அவரை வணங்கி வர நற்பலன்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே சித்தியாகும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 20/6/2024, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆனி 6வது நாள், கரி நாள். நெல்லை நெல்லையப்பர் தங்க கைலாச வாகன பவனி, மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வெண்ணெய் தாழி சேவை, மதுரை மீனாட்சி சொக்கநாதர் ஊஞ்சல் காட்சி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை இன்றைய ராகுகாலம். மதியம் 1:30 3 மணி வரை யமகண்டம். காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. திதி திரியோதசி காலை 7:40 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அனுஷம். மாலை 6:25 வரை, அதற்கு பிறகு கேட்டை.
யோகம் சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் என்ன? இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், லட்சுமி நாராயணா யோகத்தால் இந்த 4 ராசிக்காரர்கள் அரியணை ஏறப்போகிறார்களாம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கையில் பல்வேறு விதமான கிரக மாற்றங்கள் ஏற்படும். ஜோதிட ரீதியாக புதன் மற்றும் சுக்கிரனால் உருவாகும் லட்சுமி நாராயணா சந்திப்பு சில ராசிகளுக்கு சாதகமான மாற்றங்களை அளிக்க போகிறது. ஜூன் 10 புதன் மிதுன ராசியில் நுழைந்து உள்ளார். அதனுடன் ஜூன் 12ஆம் தேதி சுக்கிரன் மிதுன ராசிக்குள் நுழைந்துள்ளார். இதன் விளைவாக இந்த இரண்டு கிரகங்களும் லட்சுமி நாராயணா யோகத்தை உருவாக்குகின்றன. ஜூன் 29 அன்று புதன் கடக ராசிக்குள் செல்ல இருக்கின்றார். எனவே 29ஆம் தேதி வரை லட்சுமி நாராயணா யோகம் சில ராசிக்காரர்களுக்கு பல சாதகமான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. லட்சுமி நாராயணா யோகம் சில ராசிகளுக்கு சாதகமான மாற்றங்களை அளிக்க போகிறது. அந்த ராசிகள் யார் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். முதலிலே kanni ராசி. கன்னியா ராசிக்காரர்களுக்கு லட்சுமி நாராயணா யோகம் அவர்களுடைய 10வது வீட்டிலே உருவாகிறது. இதனால் இவர்களுக்கு ராஜயோகம் காத்திருக்கிறது. அது மட்டும் இன்றி இவர்கள் வேலை செய்யும் துறையிலே இவர்களுக்கு சாதகமான பலன்கள் காத்திருக்கின்றன. அனைத்து விஷயத்திலும் வெற்றி அவர்களுக்கு தேடி வரும். சமுதாயத்திலே மரியாதை அதிகரித்து அதன் மூலம் பல நல்ல மாற்றங்கள் நிகழ்கின்றன. நிதி நன்மைகள் பல வழிகளிலே இருந்து வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. திருமண வாழ்விலே மகிழ்ச்சியான அமைதியும் நிலவும். காதலர்களுக்கு அனைத்து விதமான அனுகூலங்களும் திருமணத்திற்கு வழிவகுக்கும் வாய்ப்புகளும் உள்ளன. அடுத்தது dhanusu ராசி. dhanusu ராசிக்காரர்களுக்கு 7வது வீட்டிலே லட்சுமி நாராயணா யோகம் உருவாகி இந்த கிரக பெயர்ச்சியால் அவர்களுடைய வாழ்க்கையில் பல சாதகமான மாற்றங்கள் உள்ளன.
அவர்கள் வேலை செய்யும் துறையிலே புதிய சாதனைகளை செய்வதற்கு வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருக்கும். கல்விக்காக அதிக நேரம் செலவிடலாம். அது மட்டுமின்றி கல்விக்காக வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். உங்கள் நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். திருமணத்திற்கு உகந்த நேரம் என்பதால் பொருத்தமான வாழ்க்கை துணையை தேடி வருவார். அடுத்தது கும்பராசி. கும்பராசினருக்கு இந்த கிரக பெயர்ச்சி மிகவும் பயன் உள்ளதாக இருக்கும். அவர்களின் ஐந்தாவது வீட்டிலே உள்ள ராஜ யோகத்தால் இது போன்ற மாற்றங்கள் ஏற்படும். பெரும்பாலும் அவர்கள் செய்யும் அனைத்து வேலைகளிலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. மனநலமும் நன்றாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். உறவுகளில் சிறந்து விளங்குவார்கள். உடல் ஆரோக்கியத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நிதி ரீதியான நன்மைகள் தேடி வரும். அடுத்தது மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சியால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும் காலம் என்பதிலே சந்தேகம் இல்லை. வாழ்க்கையை மாற்றும் வாய்ப்புகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். இது உங்கள் வாழ்க்கையின் நேர்மறையான மாற்றத்திற்கான நேரம் என்பதில் சந்தேகம் இல்லை. நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நிதி நன்மைகளை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வாழ்க்கையை மாற்றும் சாதனைகள் உங்கள் வழியிலே வரும். லட்சுமி நாராயணா யோகத்தில் நீங்கள் எந்த சிரமத்தையும் சந்திக்க மாட்டீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்கள் பாக்கியவான்கள் நீங்கள்தான் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மேலும் பொதுவான பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதி, கடைசி பகுதி, அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் ஒன்றன் பின் ஒன்றாக நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், மேலும் மௌனியாக இருக்க வேண்டும்.
பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். சக்தி வாய்ந்த வேல்மாறல் கந்த சஷ்டி கவசத்தை ஓத வேண்டும். தொடர் நிலை முருகனின் வழிபாடு சந்திராஷ்ட தின தீட்சணியை மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கொடுத்து அமைதியை கொடுக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று பூர்வீக சொத்து விஷயங்களில் சில நல்ல திருப்பங்கள் ஏற்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் மறைமுக போட்டிகளை சந்தித்துதான் நீங்கள் முன்னேறும்படி இருக்கும். பெரிய முதலீடுகளை செய்யும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் தரப்படலாம். எனினும் பணியில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு இறுதியிலே மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீர். முடிந்த வரையில் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை மட்டும் தவிர்க்கவும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பூர்வீக சொத்து விஷயங்களில் சில நல்ல திருப்பங்கள் ஏற்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் மறைமுக போட்டிகளை சந்தித்துதான் நீங்கள் முன்னேறும்படி இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெரிய முதலீடுகளை செய்யும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் தரப்படலாம். எனினும் பணியில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு இறுதியில் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீர்கள். முடிந்த வரையில் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை மட்டும் தவிர்க்கவும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உங்கள் மனதிலே தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு இளைய சகோதர வகையில் கூட நன்மைகள் ஏற்பட இடம் உண்டு. சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே நல்ல செய்திகள் தேடி வரும். வீட்டில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல விதத்தில் மகிழ்ச்சியை தரும். இதனால் திருமணமாகாத அன்பர்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் கைகூடும். திருமணமாகி குழந்தை இல்லாத அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கிடைக்கும். நன்மைகள் மேலோங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உங்கள் மனதிலே தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு இளைய சகோதர வகையில் கூட நன்மைகள் ஏற்பட இடம் உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே நல்ல செய்திகள் தேடி வரும். வீட்டில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல விதத்தில் மகிழ்ச்சி தரும். இதனால் திருமணமாகாத அன்பர்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் கைகூடும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திருமணமாகி குழந்தைகள் இல்லாத அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கிடைக்கப்பெறும். நன்மைகள் மேலோங்கும் நல்ல நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிற்பகலுக்கு மேல் மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும்.
மன உறுதியுடன் முடிவெடுத்து செயல்படுவீர்கள். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதற்கு உகந்த நாள். சிலருக்கு திடீர் பண வரவு மகிழ்ச்சி தரும். சகோதரருடைய வகையிலே சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்று பைரவர் வழிபாடு நன்மைகளை அதிகரிக்க செய்யும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும். மன உறுதியுடன் முடிவெடுத்து செயல்படுவீர்கள். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதற்கு உகந்த நாள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு திடீர் பணவரவு மகிழ்ச்சி தரும். சகோதரருடைய வகையிலே சுப செலவு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். என்று பைரவர் வழிபாடு நன்மையை அதிகரிக்க செய்யும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கவும். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். மற்றவர்களுடன் பேசும்பொழுது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தைகளில் நிதானம் அவசியம். பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம். குடும்பத்தில் உள்ளவர்கள் உணவிற்கு மதிப்பு கொடுத்து செயல்படும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலில் சிறு சிறு வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. துர்க்கையை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறையும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கவும். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். மற்றவருடன் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தையில் நிதானம் அவசியம். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம். குடும்பத்தில் உள்ளவருடைய உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து செயல்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலில் சிறு சிறு வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. துர்க்கையை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறை. கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புது முயற்சி சாதகமாய் முடியும். சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் வீண் அலைச்சலையும் செலவுகளையும் கொடுத்தாலும் சாதகமாய் முடிந்துவிடும். மனதிலே அவ்வப்போது குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு தாய் வழி உறவினரால் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை எப்பொழுதும் போல் நடைபெறும். இன்று சிவபெருமானை வழிபட காரியங்கள் அனுகூலமாய் முடியும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி சாதகமாய் முடியும். சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியம் வீண் அலைச்சலையும் செலவுகளையும் கொடுத்தாலும் சாதகமாய் முடிந்துவிடும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அவ்வப்போது குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்.
சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு தாய் வழி உறவினால் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை எப்பொழுதும் போல் நடைபெறும். இன்று சிவபெருமானை வழிபட காரியங்கள் அனுகூலமாய் முடியும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி உறவினர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். துணிச்சலாக முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு வருவார்கள். அவர்களால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். நரசிம்மர் வழிபாடு நன்மைகளை அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி உறவினருக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உறவினர்களால் சங்கடம் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். துணிச்சலாக முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு வருவார்கள். அவர்களால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். நரசிம்ம வழிபாடு நன்மைகளை அதிகரிக்கும். viruchagam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவு எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய சச்சரவு வரும். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு வரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு குறையலாம். சகோதரருடைய பண உதவி செய்வார்கள். உறவினர் வகையிலே எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். எதிரிகளால் பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக இருக்கவும். வியாபாரம் வழக்கம் போலவே காணப்படும். பணியாளர்களால் தேவையற்ற பிரச்சனை ஏற்பட்டு விலகும். புதிய முயற்சிகளில் ஈடுபடும் சமயத்தில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு குறையலாம். சகோதரர்கள் பண உதவி செய்வார்கள். உறவினர்கள் வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளால் பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போலவே காணப்படும். பணியாளர்களால் தேவையற்ற பிரச்சனை ஏற்பட்டு விலகும். புதிய முயற்சிகளில் ஈடுபடும் சமயத்தில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளலாம். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். நல்ல முதலீட்டை மேற்கொண்டு நன்மை கூட அடிவரைகள். ஒரு உயர்வான நிலையை இந்த காலகட்டத்திலே பெறுவீர்கள். குடும்பத்தில் மட்டும் சில வாக்குவாதங்கள் வந்து போகலாம். எனினும் பெரிய பாதிப்புக்கு இடம் இல்லை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பாராத வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பண வரவு சிறப்பாக இருக்கும். நவீன பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாம் நல்லபடியாய் கைகூடி நன்மை தரும். வீண் மருத்துவ செலவுகள் குறையும். மொத்தத்தில் இது ஒரு நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். நல்ல முதலீட்டை மேற்கொண்டு நன்மைகள் கூட அடைவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஓர் உயர்வான நிலை இந்த காலகட்டத்திலே பெறுவீர்கள். குடும்பத்தில் மட்டும் சிற்சில வாக்குவாதங்கள் வந்து போகலாம். எனினும் பெரிய பாதிப்புக்கு இடமில்லை. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். பணவரவு சிறப்பாக இருக்கும். நவீன பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாம் நல்லபடியாய் கைகூடி நன்மையை தரும். வீண் மருத்துவ செலவுகள் குறையும். மொத்தத்தில் இது ஒரு நல்ல நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் பெரும்பாலும் நன்மை தரும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். இதனால் சுபவிரியங்கள் ஏற்படும். தொழில் சிலர் நல்ல முறையிலே அபிவிருத்தி செய்வார்கள். தொழில் அல்லது வியாபாரம் செய்பவர்கள் திறமையான வேலையாட்களை பணியில் அமர்த்துவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தின் ரீதியாக சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கூட கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் அனைத்து தரப்பினருக்கும் நல்ல பலன்களே ஏற்படும். அதிலும் பெண்களுக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்படும் நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் பெரும்பாலும் நன்மையை தரும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். இதனால் சுபவிரயங்கள் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழிலில் சிலர் நல்ல முறையிலே அபிவிருத்தி செய்வார்கள். தொழில் அல்லது வியாபாரம் செய்பவர்கள் திறமையான வேலையாட்களை பணியில் அமர்த்துவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு கிடைக்க பெறும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கூட கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் அனைத்து தரப்பினருக்கும் நல்ல பலன்களே ஏற்படும். அதிலும் பெண்களுக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்படுகின்ற நல்ல நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. மாலையிலே மனதுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். சகோதரர்களை அனுசரித்து செல்லவும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் பணிசுமை அதிகரித்தாலும் எளிதாக செய்து அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் நடைபெறும். ஆஞ்சநேயரை தியானித்து வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. மாலையிலே மனதுக்கு மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். உத்தரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சகோதரர்களை அனுசரித்து செல்லவும் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்தாலும் எளிதாக செய்து அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறுவீர். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் நடைபெறும். ஆஞ்சநேயரை தியானித்து வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்து இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.